வீடே மணக்க மணக்க பூண்டு கார குழம்பு இப்படி செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா? வாங்க எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயிலில் ஒரு டீஸ்பூன் ஜீரா, கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் கடுகு, ரெண்டு வரமிளகா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துட்டு இருபது சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி தோலை உரித்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதங்கணும். தென் இதில் பத்து பல் பூண்டை சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணாதான் இது எல்லாமே நல்லா குக் ஆகும். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கணும். தென் இதை நல்லா அந்த ஆயில்லையே வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது இதில் ஒரு பெரிய சைஸ் தக்காளியை இந்த மாதிரி அரைச்சி பேஸ்ட்டாக சேர்த்துக்கணும். இப்போது கொஞ்சமாக புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். புளித்தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்த்துக்காதீங்க. ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு லாஸ்ட்டில் காரமாக இருந்துச்சு அப்படின்னா புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இதில் உப்பு போட்டுட்டு மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் குக் பண்ணி பெருங்காயத்தூள் ஆட் பண்ணி இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நல்லா மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணிங்கன்னா பூண்டு கார குழம்பு ரெடி.